காதில் இப்படி சூப்பரான ஒரு ஜிமிக்கி, கழுத்தில் நெக்லஸ், ஆரம்னு இவ்வளோ நகை போட்டுக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இப்போ தங்க விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியாது, வெள்ளி வாங்கலாம் இல்லைங்களா? நான் வியர் பண்ணியிருக்கிறது எல்லாமே கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி. வெள்ளியில் செஞ்ச தங்கம் முலாம் பூசின நகைகள் அப்படியே பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிக்கு ரீசேல் வேல்யூ இருக்குதுங்க. நீங்கள் வாங்கின கடையிலேயே கொடுத்தாலும் சரி, வேற எந்த கடைகளில் நீங்கள் கொடுத்தாலும் அன்னைக்கு ரேட்டுக்கு 92.5 ரேட்டுக்கு சில்வர் ஜுவல்லரியை வந்து ரிட்டர்ன் எடுத்துப்பாங்க. தங்கத்தில் போடுறது மட்டும்தான் முதலீடு கிடையாதுங்க, வெள்ளியில் போடுறதும் முதலீடு தான். இன்னைக்கு இந்த சில்வர் ஜுவல்லரி நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் கழிச்சு இது அப்படியே டபுள் மடங்காக மாறும். நான் வாங்கின இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சங்கல்பா ஸ்ரீ சாய் சில்வர் ஜுவல்லரியிலிருந்து தான் வாங்கியிருந்தேன். இவங்க ஷாப் பெங்களூரில் வர்த்தூருக்கு பக்கத்தில் ஒயிட் ஃபீல்டில் இருக்குது. நீங்கள் பெங்களூர்ல இருந்தால் டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லை நீங்கள் இந்தியாவில் வேறு எங்கே இருந்தீங்கன்னாலும் இவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு நகை மாதிரியே இருக்குதுங்க. கவரிங் நகையெல்லாம் வாங்கினா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது ரீசேல் வேல்யூ கிடையாது. ஆனால் இது போல் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், தங்க நகை போட்ட ஃபீலும் கொடுக்கும். உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் வாங்கணும்னா இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி வைப்பாங்க. ஒரு சிலருக்கு தாலி செயின் எல்லாம் கவரிங்கில் போட்டு கழுத்தெல்லாம் கருப்பாக மாறி இச்சிங் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவங்க கிட்ட கோல்டு பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரி தாலி செயின் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க.